ஏ அணியினரும் நெப்போலியன் பாய்ஸ் மொளசி அணியினரும். களம் எண் 2இல் தமிழ்நாடு காவல்துறை அணியினரும் கமலம் கல்லூரி உடுமலைப்பேட்டை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாட்டம் முடிஞ்ச மறுகணமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டும், தாமதம் கொள்ளாதீர்கள். தேர்ட் ரைட், களம் எண் 2இல் third raid. Raider down, 1 point Uzhavan Vedikarampalayam அணியினருக்கு. அருமையான ஒரு வெற்றி புள்ளி யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி அணியினருக்கு. Official time out.
ரசிக பெருமக்கள் அனைவரையும் கேலரியில் அமர்ந்து விழாவை சிறப்பிக்குமாறு பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கேலரியில் அமர்ந்து விழாவை கண்டுகளிக்குமாறு பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Score UP brothers Uzhavarpatti அணியினர் 15, உழவன் வெடிக்காரம்பாளையம் 6. அருமையான ஒரு வெற்றி புள்ளி, 2 வெற்றி புள்ளிகள், 3 வெற்றி புள்ளிகள்.
களம் எண் 2இல் சூப்பர் டேக்கல் ஆன். அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
களமின் ஒன்றில் AMKC 11 வெற்றி புள்ளிகள், GTN 7. AMKC 11, GTN 7. களம் எண் ஒன்றில்.
All out. UP brothers Ulavarpatti அணியினர் 23, உழவன் வெடிக்காரம்பாளையம் அணியினர் 7. Favour of UP brothers Ulavarpatti. Time out. UP brothers Ulavarpatti first half 2 time out over.
மேலும் இம்மாபெரும் கபாடி போட்டியானது பூங்குறிச்சி விலாக்ஸ் மற்றும் வர்ஷா ஈவெண்ட்ஸ் மற்றும் நிலா டிவியில் நேரலை ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது.
இதனை அடுத்து களம் எண் 1இல் ஆட வேண்டிய அணிகள் ஈரோடு மாவட்ட சீனியர் ஏ அணியினரும் நெப்போலியன் பாய்ஸ் மொளசி அணியினரும். களம் எண் 2இல் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் தமிழ்நாடு காவல்துறை அணியினரும் கமலம் கல்லூரி. UP brothers 23, Uzhavan 9. அண்ணா ஸ்ப்ரே கொடுங்க. சோலைனா சோலைனா ஸ்ப்ரே இருக்கா?
UP brothers Ulavarpatti 23, Uzhavan Vedikarampalayam 9. Favour of UP brothers Ulavarpatti அணியினர். அருமையான ஒரு வெற்றி புள்ளி உழவன் வெடிக்காரம்பாளையம் அணியினருக்கு. ஏன் ஒரு ப்ரோ கபடி பிளேயர்ப்பா, கொஞ்சம் கை தட்டி எல்லாம் வரவருங்க. தனசேகர் யூ மும்பா அணியில விளையாண்டுருக்காரு, தமிழ்நாட்டுக்காக விளையாண்டுருக்காரு. இவர் SRM university top raider.
களமெண் ஒன்றில் AMKC 17, GTN 7.
அருமையான ஒரு ஆட்டம். யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி 23, உழவன் வெடிக்காரம்பாளையம் 11. 11-23. உழவன் வெடிக்காரம்பாளையம் அணியினர் time out. First half 2 time out over. UP brothers Ulavarpatti 23, Uzhavan Vedikarampalayam 11.
Arjun Jaiswal.
Arjun Deswal சின்ன பையன் தான் எனக்கு. அர்ஜுன் தேஸ்வால் நான்ல ராகுல் சௌத்ரியோட விளையாண்டோம் நாங்களாம். பர்தீப் நர்வால்லாம் நான் தானே போய் கோச்சு கொடுக்குறேன். ஷூ கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்னோட ஷூ.